பிரபல தயாரிப்பாளர் Ravindra Chandrasekaran சின்னத்திரை நடிகை மகாலட்சுமியை கடந்த 2 வருடங்களுக்கு முன் திருமணம் செய்து கொண்ட நிலையில ரவீந்தர் போட்ட சோகமான பதிவை கண்டு நெட்டிசன்கள் பலரும் விவாகரத்து குறித்த கேள்வியை எழுப்பி வராங்க. இது குறித்து விரிவா நமக்கு இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். அதாவது தமிழ் தொலைக்காட்சியில விஜேவாக அப்படி அறிமுகமாகி தமிழ் ரசிகர்கள் மத்தியிலும் சீரியல்லையும் மிகவும் பிரபலம் பெற்றவங்க தான் நடிகை மகாலட்சுமி. இது தொடர்ந்து அனில் என்பவரை திருமணம் செய்து கொண்டு சின்ன திரையில இருந்து விலகிய மகாலட்சுமி மகன் சச்சின் பிறந்த சில வருடம் கழித்து மீண்டும் சின்ன திரையில சீரியல் நடிகையாகவும் அறிமுகமாகியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம மீண்டும் நடிக்க துவங்கிய சில வருடங்களிலே கணவர் அனிலிடம் இருந்து விவாகரத்து பெற்ற மகாலட்சுமி சீரியல் நடிகர் ஈஸ்வரிடம் நெருக்கமாக காட்டியதாக ஈஸ்வரின் மனைவி கூறிய புகார் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருந்தது. இந்த விவகாரம் போலீஸ் ஸ்டேஷன் வரை சென்ற நிலையில ஒரு கட்டத்துல ஈஸ்வருடைய மனைவி அவரிடமிருந்து விவாகரத்து பெற்றும் விலகியிருந்தாங்க. அது மட்டுமல்லாமல் கள்ளக்காதல் சர்ச்சை அரங்கேறிய 2 வருடங்களுக்கு பின் பிரபல தயாரிப்பாளருமான ரவீந்தர் சந்திரசேகர மகாலட்சுமி திடீரென திருப்பதியில திருமணமும் செய்து கொண்டாங்க. பணத்துக்கு ஆசைப்பட்டுதான் ரவீந்தர் மகாலட்சுமி திருமணம் செய்து கொண்டதாக விமர்சனங்களும் எழுந்தது. இந்த நிலையில தான் தற்பொழுது நெட்டிசன்கள் பலரும் பல்வேறு விஷயங்களை சுட்டிக்காட்டி இவர்களை ட்ரால் செய்த நிலையில அதற்கு இருவருமே தக்க பதிலடியும் கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ரவீந்தர் மகாவுக்கு திருமணமாகி 2 வருடங்கள் ஆன பின்னரும் அவர்கள் எந்தவித சோகமான பதிவு போட்டாலும் அது விவாகரத்துக்காக தான் என பல நெட்டிசன்கள் கொளுத்தி போடும் நிலையில இதற்கு ரவீந்தரும் பல முறை பதிலடியும் கொடுத்திருக்காரு. ஆனால் தற்பொழுது தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தன்னுடைய பழைய புகைப்படம் ஒன்றை பதிவிட்டு எனக்குள் என்னையே மிஸ் செய்வது போல் மோசமாக உணர்கிறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. இதற்கு தான் தற்பொழுது நெட்டிசன் ஒருவர் உங்களுக்கு விவாகரத்து ஆகிவிட்டதா என கேட்க அதற்கு ரவீந்தர் எனக்கு எஞ்சி இருக்கும் ஒரே உலகம் மகாலட்சுமி தான் அப்படின்னும், அதனால் நீங்கள் கடினமாக பிரார்த்தனை செய்து கொண்டே இருங்கள், ஆனால் நீங்கள் நினைப்பது மட்டும் நடக்காது அப்படின்னும் அது சாத்தியமற்றது என பதில் கொடுத்திருக்காரு. இது ரசிகர்கள் மத்தியில பிரபலமா பேசப்பட்டும் வருது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. அண்ணாமலை தமிழனே கிடையாது, பாஜக ஓட்டு நோட்டாவுக்கு கீழே தான் அப்படின்னு பிரச்சாரத்துல கனிமொழி அவர்கள் கடுமையாக விமர்சித்து பேசியது பாஜகவினர் மத்தியில பெருமளவு எதிர்ப்புகளும் இந்த ஒரு பேச்சுக்கு கிளம்பி இருக்கு. அதாவது தமிழ்நாட்டில் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலையொட்டி தூத்துக்குடி மாவட்டம் வேம்பாரில் திமுக வேட்பாளர் கனிமொழி கருணாநிதி பிரச்சாரமும் மேற்கொண்டாங்க. அதாவது இந்த ஒரு கூட்டத்தை பார்க்கும்பொழுது திமுகவிற்கு இந்த முறை வெற்றி நிச்சயம் அப்படின்றது தெரிகிறது. அதே போல முதலமைச்சர் கூறியது போல இந்த ஒரு தேர்தல் என்பது இரண்டாவது சுதந்திர போர் அப்படின்ற மாதிரியும் பேசியிருந்தாங்க. பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு அதிக அளவில் நிதி கொடுக்கறாங்க, ஆனா தமிழ்நாட்டிற்கு முறையாக நிதி கொடுப்பதில்லை. மழை வெள்ளத்திற்கு நிவாரணம் கேட்டு கொடுக்காததால் நம்மளுடைய முதலமைச்சர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து கேட்கும் நிலையும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னும், அதே போல இவர்களை எதிர்த்து கேள்விகளை கேட்க எதிர்க்கட்சியை சேர்ந்த முதலமைச்சர்கள் 2 பேர் சிறையில் இருக்காங்க, யாருக்கு எந்த உரிமையும் கிடையாது. விவசாயிகள் நாடு முழுவதும் வங்கி கடன்களை திரும்ப செலுத்த முடியாம தற்கொலை செய்து கொள்றாங்க.
மாணவர்களுடைய கல்வி கடனும் ரத்து இல்லை, ஆனா பெரிய பணக்காரர்களுக்கு சுமார் 15 லட்சம் கோடி கார்ப்பரேட் வங்கி கடன்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியும், அது மட்டும் இல்லாம இவர்கள் அவர்களுக்கான ஆட்சியை மட்டுமே நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தாங்க. பாஜக ஆட்சி வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டது. தங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காக மக்களை பிரித்து பிரச்சனைகளை கலவரங்களை உருவாக்கி வாக்கு வங்கி அதே பதவியில அமர ஆட்சி நடத்தி வருகிறார்கள் அப்படின்னும், அவர்களுக்கு ஓட்டு நோட்டாவுக்கு கீழே தான், இது யாருமே பிரதமருக்கு சொல்லல அப்படின்னும், இந்தி படிக்கக்கூடிய பிரதமருக்கு தேர்தல் வந்தவுடன் தமிழ் படிக்க ஆசை வந்துருச்சு, தேர்தலுக்கு பின்னர் அவர் சும்மாதான் இருப்பார், அதனால் முதல்வரிடம் கூறி நல்ல தமிழ் சொல்லிக் கொடுக்க ஒரு வாத்தியாரை அனுப்பி வைப்போம் அப்படின்னும், அண்ணாமலை தமிழனே கிடையாது, கடைசி வரை அவர் கன்னடனாகவே வாழ விரும்புகிறார் அப்படின்ற மாதிரியும் பேசியிருந்தாங்க. அவர் சொல்லி கொடுத்தால் கூட பிரதமர் திருக்குறளை திருக்குறள் மாதிரியே சொல்ல மாட்டேங்கிறார், தமிழை தவறாக தான் பேசுகிறார் அப்படின்னும், தூத்துக்குடி தொகுதியில மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என முன்னெச்சரிக்கையாக இங்கு பாஜக போட்டியிடல, ஒன்றியத்துல ஆட்சிக்கு வரப்போவது இந்தியா கூட்டணி தான், வேம்பார் பகுதி குடிநீர் பிரச்சனையை போக்க ரூபாய் 514 கோடியில் தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்டம் கடந்த ஆண்டு தொடங்கப்பட்டது, விரைவில் குடிநீர் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு கனிமொழி அவர்களும் பேசியிருந்தாங்க. பாஜக அரசு குறித்தும் அண்ணாமலை குறித்தும் பிரதமர் குறித்தும் கடுமையாக விமர்சித்து பேசியது தற்பொழுது பாஜகவினர் மத்தியில பெருமளவு சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.